Praise the Lord. கர்த்தருடைய பிரசன்னம் மகிமைப்படுவதாக. சங்கீத புஸ்தகம் பதினாறாம் சங்கீதம் எட்டாவது வசனம். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பார்சலில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. ஹல்லேலூயா. ரொம்ப சந்தோஷமான ஒரு வார்த்தை இல்லையா? நம்முடைய வாழ்க்கையில் சோர்ந்து போயிருக்கும்போது, என்ன பண்ணுறதுனே தெரியல என்று தடுமாறிட்டு இருக்கும்போது, நீங்கள் ஆண்டவரை முன்னாடி வைக்கும்போது, நான் சொல்கிறேன், உங்களுக்கு இயேசு நாமத்தில் சொல்கிறேன், எல்லா பிரச்சனைகளையும் கர்த்தர் நிர்மூலமாக்க வல்லவராக இருக்கிறார். உங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்திக்க வல்லவராக இருக்கிறார். நம்மை கண்ணோக்கி பார்த்து அற்புதம் செய்கிற தகப்பன் அவர். ஆசீர்வாதத்தால் நிரப்பி கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். நான் உங்களுக்கு சொல்கிறேன், இயேசுவின் நாமத்தினால கர்த்தரை முன்பதாக வைங்க. அவருடைய அன்பு பிரசன்னத்தை முன்பதாக வைங்க. அவருடைய அளவற்ற நன்மைகளையும் இரக்கத்தையும் முன்னாடி வைங்க. அநேக நேரங்களில் நான் சோர்ந்து போயிருப்பேன், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் வெளியில் பேசும்போது உற்சாகமாக இருக்கும். என் உள்ள சொல்லும், நீ ரொம்ப சோர்ந்து போயிருக்கிற, ஆண்டவரை நம்பு. எனக்கு பிரியமானவர்களே, நான் ஜெபித்திருக்கிறேன், என் ஜெபத்தை நம்பியிருக்கிறேன், துதித்திருக்கிறேன், என் துதியை நம்பியிருக்கிறேன், நான் பாடியிருக்கிறேன், என் பாடலை நம்பியிருக்கிறேன். ஆனால் எதுவுமே எனக்கு பலன் கொடுக்கல. ஆனால் கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். எப்பெல்லாம் அவரை முன்னாடி நான் வைக்கிறேனோ அப்பெல்லாம் பெரிய ஒரு நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் நான் சுதந்திரத்திருக்கிறேன். உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன், நம்ம நல்லா இருக்கணும், நம்ம ஆசீர்வாதமாக இருக்கணும். உங்களுக்கு இந்த நாளில் ஆண்டவர் இந்த கிருபையுள்ள இரக்கத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. அதுக்கு நம்ம என்ன செய்யணும் தெரியுங்களா? இயேசுடைய அன்பை நோக்கி பாருங்கள், அவரையே முன்னாடி வச்சிருங்க. ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். தாவீது ஆண்டவரை முன்னாடி வச்சதுனால தான் ரொம்ப நல்லா இருந்தார். உங்களுக்கு சொல்கிறேன் நான், நாம் அவருடைய அன்பை நோக்கி பார்க்கிறோம். அவருடைய அன்பை நோக்கி பார்க்காத போதெல்லாம் வம்பில் மாட்டிக்கிட்டோம். இன்றைக்கும் உங்களை நான் சொல்கிறேன், நான் காத்திருப்போம், அவருடைய அன்புக்காக காத்திருப்போம், அவருடைய பிரசன்னத்துக்காக காத்திருப்போம், அவருடைய அபிஷேகம் காத்திருப்போம். ஆண்டவரையும் முன்னாடி வைப்போம், அவருடைய பிரசன்னத்தையும் முன்னாடி வைப்போம். ஆசீர்வதிக்கப்படுவோம், கிருபையால் நிரப்பப்படுவோம், அவருடைய தயவினால் நிரப்பப்படுவோம். அவருடைய அளவற்ற அன்பு நம்ம மேன்மைப்படுத்தும். உங்களுக்கு சொல்கிறேன், இயேசுவின் நாமத்தினால சோர்ந்து போகாதீங்க. எத்தனையோ பேருக்கு நான் வார்த்தை கொடுக்கும்போது பார்த்துருக்கிறேன், என்ன ஆண்டவரே பண்ண போகிறேன்னு தெரியல, நீங்கள் என்ன மெசேஜ் கொடுக்க போகிறேன்னு தெரியல என்று சொல்லி சோர்ந்து போய் உட்காந்துருக்கும்போது ஆண்டவர் சொல்லுவார், நான் இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தரப்போகிறேன், இப்படி நிரப்பப் போகிறேன் என்று சொல்லுவார்.
நீங்கள் அவருடைய சமூகத்தில் காத்துருங்க, சோர்ந்து போக வேண்டாம். ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்துவார். கர்த்தரை முன்னாடி வைக்கிற யாராக இருந்தாலும் சரி, அவங்க அசைக்கப்படுவது கிடையாது. இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன், நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. நீங்கள் அசைக்கப்படுவதில்லை, நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. தேவன் உயிரோடு இருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார். அவருடைய நன்மை உயிரோடு இருக்கிறது. அவருடைய இரக்கம் உயிரோடு இருக்கிறது. நீங்கள் அசைக்கப்படுவதற்காக ஆண்டவர் ரத்தம் சிந்தவில்லை, நீங்கள் அசையாமல் இருப்பதற்காக ரத்தம் சிந்திருக்கிறார். நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஜெபிக்கலாமா? அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் மிகப்பெரிய நன்மைகளை கொடுத்து ஆசீர்வதிங்கப்பான்ட்டு இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். இரக்கமாட்டும் பரிசுப்படுத்தும் இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.